என்னுடைய பேர் செந்தூரன். நான் மாந்தகிழக்கு பிரதேச செயலகத்தில் கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். எங்கண்ட இன்றைக்கு போராட்டம் வந்து வெளி மாவட்டத்தில் வேலை கிடைச்சி இதுவரைக்கும் சொந்த மாவட்டத்தில் இடம் கிடைக்காத, சொந்த மா மாவட்டத்துக்கு இடமாற்றம் கிடைக்காத கோரிக்கையை முன்வச்சு இன்றைக்கு நடத்தின போராட்டத்தில் நாங்கள் கவர்னரை முதல் போய் சந்திச்ச நாங்கள். அப்போ சந்தித்த இடத்துல கவர்னர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இந்த பிரச்சனை சம்பந்தமாக தாங்களும் நடக்கிற மீட்டிங்களில் கூட்டங்களில் தானும் இது பற்றி முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஆனால் இதுக்கான சரிய பதில் தனக்கும் கிடைக்கல. ஆனால் இன்றைக்கு வந்து நாங்கள் கேட்டதின் அடிப்படையில் அவர் தன்னாலான முயற்சியை மேலும் எடுக்கிறேன் என்று ஒரு வாக்குறுதி கொண்டு கொடுத்திருக்கிறார். உங்களுக்கான ஒரு இடமாற்றத்துக்கு என்னால் முடிஞ்ச அளவு உதவியை நான் செய்கிறேன் என்று சொல்லி இப்போ நாங்களும் அவர்கிட்ட நேரையே சொல்லி போட்டு வந்த நாங்கள் வடக்கு மாகாண ஆளுநர் என்ற வகையில் இது ஒரு புது பிரச்சனை இல்லை, நெடுங்காலமாக இருக்கிற பிரச்சனை. இதுக்கு வந்து தாங்களால் தீர்வுண்டை நாங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கிறோம். இல்லை என்று சொன்னால் நாங்கள் போராட்டத்தை தொடருவோம். தை மாதத்திலிருந்து தை முதலாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து தொடருவோம் என்று சொல்லியிருக்கிறோம். அதனை தொடர்ந்து யாழ்ப்பாணம் அரச யாழ் மா யாழ் யாழ் மாவட்டத்தின் அரச அதிபரோட சந்திச்ச நாங்கள். இப்போ யாழ் மாவட்ட அரச அதிபர்கிட்ட சந்திக்கையும் அரச அதிபர் சொன்ன விஷயம் அதுதான். இந்த விஷயம் தான் ஏற்கனவே அறிந்த விஷயம் என்றும் இது சம்பந்தமாக தாங்களும் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்கள்ட ரான்சர் வந்து மினிஸ்டர் லெவலில் தான் இந்த ரான்சர்கள் தீர்மானிக்கப்படுது என்று சொல்லியும் அங்கே தங்களாலான ப்ரெஷரை கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்றும் என்று சொல்லியிருந்தார். அப்போ அதுக்கு நாங்கள் திருப்பி சொன்ன என்னன்னு சொன்னால், நீங்கள் இவ்வளவு நாளும் கதைக்கிறோம், பத்து வருஷத்துக்கு மேற்பட்ட பிரச்சனை என்றதால நீங்கள் இதில் இன்னும் கூடிய அக்கறையை செலுத்தி எங்களோட ரான்சருக்கு நீங்கள் வந்து ஒரு ஒத்துழைப்பு செய்யணும் என்று சொல்லி அந்த வகையில் அவருக்கு சம்மதம் தெரிவித்து தான் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ரான்சரில் தன்னால் எவ்வளவு இதில் ஹெல்ப் பண்ணலுமோ அந்த ஹெல்ப்பை தான் பண்ணுறேன்னு சொல்லி அதோட எங்களை எங்களோட விஷயங்களை இன்னும் விளக்கமாக அறிகிறதுக்கு இன்னும் ஒரு நாளைக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்து போட்டு தன்னை வந்து சந்திக்கவும் சொல்லியிருக்கிறார். எங்கள்கிட்ட முடிவு என்னென்று சொன்னால், நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தினது அரசாங்கத்தை எதிர்த்தோ இல்லாட்டி அரசு அதிகாரிகளை எதிர்த்தோ அல்ல, எங்கண்ட அடிப்படை உரிமையை பாதுகாத்து கொள்றதுக்கு எங்கண்ட ஒரு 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 நியாய இடமாற்ற கோரிக்கையை முன்வச்சுத்தான். அதால் நாங்கள் திருப்பவும் சொல்கிறோம், எங்கள்ட வடக்கு மாகாண ஆளுநரோ சரி இல்லாட்டி வடக்கு யாழ் மாவட்டத்தின் அதிபரோ சரி எங்கள்கிட்ட கோரிக்கையை தயவு செய்து கரிசனையோட கவனித்து எங்களுக்கு ஒரு இடமாற்றம் தார இடமாற்றம் என்ற நியாயமாக பெற்று தரதுக்கு தங்களாலான முழு முயற்சியும் எடுப்பினம் என்று நாங்கள் நம்புகிறோம். அதுவே நடக்கும் என்று நடக்கிறதுக்கு அவை முயற்சி எடுக்கணும் என்று மிகவும் தயவாக கேட்டுக்கொள்கிறோம்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
போதும் போதும், வேண்டாம் வேண்டாம்.
ஓகே, அனைவர் அனைவருக்கும் வணக்கம். நான் சாமந்தி, மாந்தை கிழக்கு பிரதேச செயலகத்தில் ஆறு வருடமாக கடமையாற்றி வருகின்றேன். இன்றைக்கு வந்து நாங்கள் எங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான இடமாற்ற பட்டியலில் வந்து எமது பேர், அதாவது வெளி மாவட்டத்தில் பணிபுரியும் அவற்றை பேரும் வந்து உள்வாங்கப்படாதால ஒரு எமது அபிவிருத்தி உத்தியோகத்தருங்கிற ஜூனியன் ஊடாக ஜூனியன் என்ற அப்ரூவல் மத்தியில் வந்து இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டு நாங்கள் இந்த போராட்டத்தை மேற்கொண்டு ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் வந்து எங்களுடைய ஆளுநர்கிட்ட சந்தித்து ஒரு மகஜர் கொடுத்து நாங்கள். அதுக்கு பிறகு எங்களுடைய யாழ் மாவட்ட செயலக மாவட்ட செயலாளருக்கும் ஒரு மகஜர் கொடுத்துருக்குறோம். அந்த வகையில் ரெண்டு உயர் அதிகாரிகளும் எங்களுக்கு வந்து ஒரு ஒரு கருத்தொண்டு நியாயமான முடிவொன்று சொல்லியிருக்கிறோம். என்னென்னு சொன்னால், இந்த வருட இறுதிக்குள்ளே வந்து எங்களுக்கு வந்து அதாவது இந்த மேன்முறையீட்டு கால பகுதியில் வந்து எங்கள்கிட்ட பேரை வந்து உள்வாங்கிறதுக்கு தாங்கள் ஓரளவு முடி முயற்சி செய்வோம் என்று சொல்லியிருக்கிறோம். அதாவது என்னென்னு சொன்னால் வந்து இப்போ வெளி மாவட்டத்தில் செய்கிற அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், அதாவது இனி வர்ற எதிர்காலத்தில் வர்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இப்படி எங்களை போல வீதிகளில் நின்று போராட்டங்கள் என்ற ஒரு முயற்சியை ஈடுபடாமல் எதிர்காலத்தில் எங்கள் அனைவருக்கும் ஒரு நியாயமான பொறிமுறையில் வந்து இடமாற்றம் செய்வதற்கு இவ்வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வருடாந்த பொது இடமாற்ற பட்டியலில் வந்து மீண்டும் நமது பேர் உள்வாங்கப்பட வேண்டும் என்று சொல்லியும், இனிவரும் காலப்பகுதியில் வந்து இந்த போராட்டங்கள் எதுவும் ஏற்படாமல் ஒரு நியாயமான பொறிமுறையில் வந்து இடமாற்றம் நடைபெற வேண்டும். அதாவது இந்த ஊழலற்ற அரசாங்கத்தில் வந்து எமது கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு எமது அரச நியாயமான இடமாற்றமானது என்று நடைபெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இதை பாரு, இதை பாரு, இதை பாரு.